சர்வதேச விண்வெளி மையத்திலிருந்து இந்திய வீரர் Shubhanshu Shukla உள்ளிட்ட ஆக்சியம் 3 குழுவினர் தங்கள் பயணத்தை நிறைவு செய்து பூமிக்கு திரும்ப உள்ளனர். இன்னும் சற்று நேரத்தில் கவுண்டவுன் முறையில் சர்வதேச விண்வெளி ஆராய்ச்சி மையத்திலிருந்து டிராகன் புறப்பட உள்ளது. கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் வேல்முருகன். வேல்முருகன், இது குறித்த விவரங்களை பதிவு பண்ணலாம்.
மோனிஷா, முக்கியமாக முதல் முறையாக சர்வதேச விண்வெளி ஆராய்ச்சி மையத்திற்கு நம்மளுடைய இந்திய விண்வெளி வீரராக Shubhanshu Shukla கடந்த ஜூன் மாதம் 25ஆம் தேதி விண்வெளி பயணத்தை தொடங்கிய நிலையில கிட்டத்தட்ட 15 நாட்கள் நிறைவு செய்து தற்போது இந்த பயணத்தை வந்து நிறைவு செய்து டிராகன் மூலியமாக புறப்படக்கூடிய அந்த காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதற்காக டிராகன் தற்போது அன்டாக்கிங் முறையில ISSல இருந்து விலகி தற்போது மீண்டும் பூமிக்கு வரக்கூடிய அந்த தருணமானது கிட்டத்தட்ட ஒரு 22 மணி நேரத்திற்கு மேலாக இந்த பயணம் இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நாளை மாலை 3 மணிக்கு குறிப்பாக புளோரிடாவில் இருக்கக்கூடிய கடற்கரை பகுதியில தரையிறக்கம் செய்வதற்கான அந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. எப்படி சுனிதா வில்லியம்ஸ் வந்து அங்கே கடல் பகுதியில வந்து இறங்கினார்களோ அதே மாதிரியான ஒரு பயணத்தை வந்து தற்போது Shubhanshu Shukla வந்து மேற்கொண்டிருக்கிறார். பல்வேறு விதமான ஆராய்ச்சிகளை மேற்கொண்டிருக்கிறார். குறிப்பாக விண்வெளியில் விவசாயம் என்ற முறையில பல்வேறு தானியங்களை பயிரிட்டு அந்த வளர்ச்சிகளை பார்த்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அங்க இருக்கக்கூடிய பல்வேறு விதமான ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு வரக்கூடிய ககன்யான் திட்டத்திற்கு தயார்படுத்தக்கூடிய வகையில பல பணிகளை வந்து மேற்கொண்டிருக்கக்கூடிய நிலையில் தற்போது சுபான்ஷு சுக்லாவுடைய அந்த பயணமானது நிறைவு பெற்று இன்னும் சற்று நேரத்தில் டிராகன் ஆனது அன்டாக்கிங் முறையில விடுவிக்கப்பட்டு மீண்டும் பூமிக்கு நாளை மாலை 3 மணிக்கு வந்து சேர்வார் என்று தற்போது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மோனிஷா.
விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி வேல்முருகன்.